Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சேனல் விக்னேஷ். ஸோ ஒரு முக்கியமான வீடியோ இது. அதாவது நம்ம ஏஎல்பிக்கான special mock test series launch பண்ணுறோம். ஓகே, தமிழ் அண்ட் இங்கிலீஷில். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் and then mock test series launch மட்டும் இல்லாமல் ஏஎல்பிக்கு எத்தனை ஸ்டேஜஸ் இருக்குது, அதோட எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, ஒவ்வொரு ஸ்டேஜும் என்ன pattern, and then mock test நீங்கள் எப்படி அட்டன் பண்ணலாம், அதனால் உங்களால் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? ஸோ நீங்கள் நம்ம மார்க் டெஸ்ட் தான் வாங்கணுங்கிற விருப்பம் இல்லை. ஆல்ரெடி நீங்கள் மார்க் டெஸ்ட் சீரீஸ்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா இதை நீங்கள் பை பண்ண வேணாம். பட் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். மார்க் டெஸ்ட் நீங்கள் எப்படி பெட்டராக அட்டன் பண்ணலாம், அதனால் நிறைய ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிற சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ALP CBT 1, CBT 2 அப்புறம் சைக்கோ டெஸ்ட் இது எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு combo mock test series launch பண்ணுறோம். இது எல்லாமே இருக்கும். சரியா? அதாவது CBT 1லேயும் 25க்கு மேலே டெஸ்ட் இருக்குது, CBT 2லேயும் 25க்கு மேலே டெஸ்ட் இருக்குது, அண்ட் சைக்கோ டெஸ்ட் ஒரு 5 டெஸ்ட் இருக்குது. ஓகே, இது மட்டும் இல்லாமல் சாப்டர் வைஸ் டெஸ்ட் இருக்குது, பார்ட் சிலபஸ் டெஸ்ட் இருக்குது, ஃபுல் டெஸ்ட்டும் இருக்குது. ஆஸ் பர் லேட்டஸ்ட் பேட்டர்ன் எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்கும். எங்கெல்லாம் முடியுமோ ஷார்ட்கட் ட்ரிக்ஸும் இருக்கும். சரியா? தமிழ் அண்ட் இங்கிலீஷில் டெஸ்ட் இருக்கும். எல்லாமே நீங்கள் எக்ஸாமில் எப்படி அட்டன் பண்ணுவீங்களோ உங்களோட சிபிடியில் அதே மாதிரி இருக்கும். ஏஎல்பியோட பேட்டர்ன் அதே மாதிரி நீங்கள் தமிழ் செலக்ட் பண்ணுவீங்க இல்லையா, இங்கிலீஷ் செலக்ட் பண்ணுவீங்க இல்லையா, கொஸ்டின் கொஸ்டின் வேணாலும் மாற்றிக்கலாம். எல்லாமே அதே மாதிரி இருக்கும். அதே டைமிங், அதே மாதிரி எக்ஸாம் ஓப்பன் ஆகி எக்ஸாம் க்ளோஸ் ஆகுறது, இது எல்லாமே சேம் அப்படியே இருக்கும். ஸோ ஏஎல்பி டெஸ்ட்டு எக்ஸாமுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு 25 செட்டு போடுற மாதிரியான ஒரு ஃபீலை இது கொடுக்கும். சரியா? ஸோ நம்ம இப்போ ஏற்கனவே எதிர்பார்த்துட்டு இருக்கிறத விட ALP CBT 1 இன்னும் ஒரு 1 மந்த் கிட்ட தள்ளி போகிற மாதிரி இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நவம்பரில் நம்ம CBT 1 expect பண்ணலாம். ஸோ மார்க் டெஸ்ட் சீரீஸ் என்கிட்ட நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க. அண்ட் then நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஆல்ரெடி நீங்கள் மார்க் டெஸ்ட் சீரீஸ்லாம் வாங்கி போட்டுட்டீங்கன்னா இந்த மார்க் டெஸ்ட் சீரீஸ் வேண்டாம். ஸோ நம்ம ஆப்பில் போடணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த மார்க் டெஸ்ட் சீரீஸை போட்டு பாருங்க. தென் நீங்கள் ஏஎல்பி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா மட்டும் இந்த மார்க் டெஸ்ட் வாங்குங்க. மற்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் வாங்க வேண்டாம். ஏன்னா இது வந்து அப்படியே ஏஎல்பி பேட்டர்ன் தான். அதே 75 கொஸ்டின் இருக்கும் CBT 1ல, CBT 2ல அதே மாதிரி நோட்டிஃபிகேஷனில் எப்படி இருக்கோ அதே மாதிரி. சரியா? ஸோ இந்த mock test series specially Independence Day அன்னைக்கு லான்ச் பண்ணுறதுனால, டே 1 இன்னைக்கு தான் இல்லையா, ஃபர்ஸ்ட் டே லான்ச் பண்ணுறதுனால ஃப்ளாட் 50% ஆஃபர். ஸோ இந்த CBT 1 and CBT 2 and psycho test, அப்புறம் குட்டி குட்டி சாப்டர் வைஸ் டெஸ்ட் தான். சரியா? எல்லா சாப்டர்லையும் அதிக கொஸ்டின்லாம் இருக்காது. ஸோ இவ்வளோ டெஸ்ட்டும் சேர்த்து 249 ருபீஸ் மட்டும்தான்.
அண்ட் வேலிடிட்டி 1 இயர் கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ எப்படி மார்க் டெஸ்ட் சீரிஸ் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்போட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட்லேயும் இருக்குது. இல்லை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் learn with Vignesh type பண்ணியும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுமே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். உங்களோட பேசிக் டீடைல்ஸ் போட்டு லாகின் பண்ணுங்கள். தென் ஹோம் இருக்கும், பக்கத்தில் கோர்சஸ்ன்னு இருக்கும். கோர்சஸ்க்குள்ளே போயிருங்க. கோர்சஸ்க்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் இங்கே இருக்கும் பாருங்க, ALP CBT 1, CBT 2, CBAT mock test series Tamil and இங்கிலீஷ்னு இருக்கும். இதுக்குள்ளே போனீங்கன்னா கீழே பை now அப்படின்னு காட்டும். சரியா? பை நவுக்கு கொஞ்சம் மேலே கூப்பன் இருக்கும். ஓகே, ஆரஞ்சு கலர் கூப்பன் மாதிரி. அந்த கூப்பன் டச் பண்ணீங்கன்னா 50% ஆஃப், கிட்டத்தட்ட 249 அந்த ரேஞ்சில் வந்து நிற்கும். ஸோ பை பண்ணி மார்க் டெஸ்ட் போட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மார்க் டெஸ்ட் போடுறவங்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பிசியில் போடுறது பெட்டராக இருக்கும். சிஸ்டமில் மார்க் டெஸ்ட் போட்டிங்கன்னா அப்படியே ALP மார்க் டெஸ்ட் மாதிரியே, அதாவது ஒரிஜினல் எக்ஸாம் மாதிரியே உங்களுக்கு இருக்கும். அதுக்கு ப்ரொசீஜர் ரொம்ப சிம்பிள். web.classplus.com போங்க. சரியா? அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ORG கோடு கேட்கும். ORG கோடு வந்து YVZMM. கீழே உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். கொடுத்தீங்கன்னா ஒரு OTP வரும். அந்த OTP enter பண்ணதும் அப்படியே இந்த மார்க் டெஸ்ட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். தென் உங்களுக்கு என்ன வேணுமோ ஃபோல்டர் ஃபோல்டராக இருக்கும். அதில் CBT 1னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், CBT 2 இல்லை சைக்கோ டெஸ்ட், எந்த டெஸ்ட் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சரியா? ஸோ இதுதான் பை பண்ணுற ப்ரொசீஜர் அண்ட் சிஸ்டமில் பார்க்குற ப்ரொசீஜர். இதையும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கிளியராக தரேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பை பண்ணி மார்க் டெஸ்ட் சீரிஸ் போட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ப்ராசஸை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி உங்களுக்கு இருக்கும். சரியா? மறுபடியும் புரிஞ்சுப்பீங்க. ஸோ இதில் CBT 1, CBT 2, அப்புறம் CBAT, அதாவது சைக்கோ டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி 3 ஸ்டேஜ் இருக்கு. அதில் ஸ்டேஜ் 1ல பார்த்தீங்கன்னா 75 கொஸ்டின் 60 நிமிஷம். ஸோ நான் உங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், மார்க் டெஸ்ட் போடுறவங்க அண்ட் ALP prepare பண்ணுறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த 60 நிமிஷத்துல 75 கொஸ்டின் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப பெரிய சேலஞ்சாகவே இருக்கும். ஸோ ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணவங்க மட்டும் இல்லாமல் எக்ஸாம் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இந்த டைமிங்குள்ளே 75 கொஸ்டினை பார்க்கவே முடியும். சரியா? தென் ஸ்டேஜ் 2 இருக்கு. அதில் part A and part B இருக்கு. சரியா? மொத்தமாக 2 hour 30 நிமிஷம். அதில் பார்ட் ஏக்கு மட்டும் 90 நிமிஷம் தராங்க. அதாவது 1.5 மணி நேரம் பார்ட் ஏக்கு. பார்ட் ஏ முடிஞ்ச உடனே பார்ட் பி உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும் ஸ்க்ரீனில். சரியா? நம்ம டெஸ்ட்லையும் சரி, ஒரிஜினல் ALP எக்ஸாம்லையும் சரி. Part B 60 minutes 75 questions. இது வந்து குவாலிஃபைங் நேச்சர் தான். ஸோ குவாலிஃபைங் நேச்சர்னா இதில் நீங்கள் 35% எடுத்தால் போதும். ஸோ 35%னா இந்த 75க்கு நீங்கள் 26.25 வாங்கினீங்கன்னா போதும் மினிமம். சரியா? ஸோ இதை வச்சு தான் உங்களோட மெரிட். பார்ட் ஏ உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் then psycho test, இதை பற்றி நான் தனியாக கூட ஒரு வீடியோவில் பேசுகிறேன். அண்ட் மார்க் டெஸ்ட்டும் இருக்குது, நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். சரியா? ஏன்னா இதுக்கு நமக்கு நிறைய டைம் இருக்குது.
தென் CBT 1ல அந்த 75 கொஸ்டின்ல மேக்ஸ் 20 மார்க் அண்ட் ரீசனிங் 25 மார்க், சயின்ஸ்ல இருந்து 20 மார்க் அண்ட் மற்ற ஜிஎஸ் சப்ஜெக்ட்ல இருந்து 10 மார்க், டோட்டலா 60 நிமிஷம். தென் CBT 2ல இந்த மாதிரி இதுதான் ஜாப் டிசைடிங் பார்ட் ஏ, சரியா? அண்ட் பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெக்னிக்கலா நிறைய வராது. ஓகே, பார்ட் பில தான் உங்களோட சப்ஜெக்ட்ல இருந்து வெயிட்டேஜ் கொடுத்து அதிக கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஓவரால் ஒரு ஐடியாக்காக நான் உங்களுக்கு சொன்னது. தென் முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். இதெல்லாமே பர்சனலாக நான் மார்க் டெஸ்ட் கொடுக்கும்போதும் சரி, எக்ஸாம்ஸில் நான் ப்ரிப்பேர் பண்ணுற சில, சாரி, நான் ஃபாலோ பண்ணுற சில பாயிண்ட்ஸ். ஸோ நான் நிறையவே சொல்லியிருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஆல்ரெடி யூடியூப்லேயும் அந்த மாதிரி வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், சரியா? எக்ஸாமில் எப்படி நல்லா ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு. அந்த வகையில் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரியா? ஸோ ஒரு மார்க் டெஸ்ட் போடுறதுக்கு முன்னாடியோ இல்லை எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியோ நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா சிலபஸை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா கவர் பண்ணணும். ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணணும் எல்லா சப்ஜெக்ட்லையும். ஸோ இது இல்லைன்னா அடுத்த எந்த பாயிண்ட்டுமே உங்களுக்கு யூஸே ஆகாது. தென் இன்னைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது இப்போ 75 கொஸ்டின் இல்லையா, 1 hour தான் டைம் தராங்க, 75 கொஸ்டின். நிறைய பேர் எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வரும்போது நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா 75 கொஸ்டினும் பார்க்கவே இல்லை, 40 கொஸ்டின் தான் பார்த்தேன் டைம் முடிஞ்சிச்சு, 30 கொஸ்டின் தான் பார்த்தேன் டைம் முடிஞ்சிச்சு அப்படின்வாங்க. ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர் அதுவாக தான் இருக்கும். ஒரு எக்ஸாமுக்கு போய் அந்த ஃபுல் பேப்பர் பார்க்கலனாலே அது ஒரு ஃபெயிலியராக தான் நான் கன்சிடர் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே எக்ஸாமில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது என்கிட்ட கோர்ஸ் வாங்கி இன்னைக்கு செலெக்ஷன் வாங்கி உள்ள இருக்கிறவங்கலாம் 4 ரவுண்டு 5 ரவுண்டுன்னு போயிருப்பாங்க அந்த டைமிங்குள்ளேயே. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் எக்ஸாமை அட்டன் பண்ணணும். மல்டிபிள் ரவுண்ட்ஸ் நீங்கள் போகணும். ஓகே, ஸோ இந்த மார்க் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது இல்லை எந்த மார்க் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணாலும் ப்ராப்பரான ஒரு ரஃப் ஷீட், பென் இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி உட்காந்து பர்ஃபெக்டாக எக்ஸாமில் ஆன்சர் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணுங்க, சரியா? தென் தேர்ட் பாயிண்ட் நான் முக்கியமாக சொல்றது, எல்லாருக்குமே சொல்றது, மல்டிபிள் ரவுண்ட்ஸ் நீங்கள் வந்து எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் போகணும். இப்போ ALP பேப்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லை ரயில்வேல எந்த பேப்பர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, மிக்ஸ்டு கொஸ்டின்ஸாக தான் வரும் இல்லையா? எஸ்எஸ்சி மாதிரி, CGL மாதிரி, இல்லை அதர் எக்ஸாம்ஸ் மாதிரிலாம் நமக்கு செக்ஷன் வைஸ் வராது. அதாவது 25னா 25 மேக்ஸ், அடுத்த 25 இங்கிலீஷ், அடுத்த 25 ரீசனிங், அப்படி கிடையாது. நம்ம ரயில்வே எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் மிக்ஸ்டு கொஸ்டின்ஸாக வரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டினே ஜிகே வரலாம், இல்லை ஃபர்ஸ்ட் கொஸ்டினே மேக்ஸ் வரலாம், செகண்ட் கொஸ்டின் ரீசனிங் வரலாம். ஸோ அட்டன் பண்ணும்போது நீங்கள் மல்டிபிள் ரவுண்ட்ஸ் போகணும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு போவீங்க, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆன உடனே டைமிங் ரன் ஆகும்போது 0லேருந்து ரன் ஆகும்போது ஃபர்ஸ்ட் ரவுண்டு போகும்போதே உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கணும்னா 75 கொஸ்டினையும் நீங்கள் பார்த்துடணும், சரியா?
அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு போகும்போது மேக்ஸிமம் உங்களோட ப்ரையாரிட்டி தியரி கொஷின்ஸாக தான் இருக்கும். சயின்ஸ் கொஷின் இல்லை அதர் ஜிகே, கரண்ட் அஃபேர்ஸ் இல்லை ஜிகே, அந்த மாதிரியான கொஷின்ஸை சால்வ் பண்ணுறது உங்களோட மைண்டில் இருக்கும். தென் இந்த மாதிரியே நீங்கள் பண்ணும்போதே 100 கொஸ்டினில், சாரி 75 கொஷின்ஸ் தான் இல்லையா ஏஎல்பியில், 75 கொஷின்ஸில் இந்த மாதிரி நீங்கள் போகும்போதே உங்களால் ஒரு 25 கொஷின்லேருந்து 35 கொஷின் வரைக்கும் கூட அட்டன் பண்ணலாம். அது பேஸ்ட் ஆன் சுச்சுவேஷன் தான், சரியா? ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய தியரி கொஷின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே. அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போகிறதுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் 5-10 மினிட்ஸ்க்கு மேலே ஆகாது. ஏன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஸ்கிப் பண்ணிட்டே போக போறீங்க, மேக்ஸ் பார்க்க போகிறதுல, ரீசனிங் பார்க்க போகிறதுல. செகண்ட் ரவுண்டுன்னு நீங்கள் வரும்போது மேக்ஸ்லேயே ஈஸி கொஷின்ஸ் இருக்கும், ஒரு மீடியம் லெவலான கொஷின்ஸ் இருக்கும், ஹை லெவல் கொஷின்ஸ் இருக்கும், எல்லாம் சேர்ந்தது தான் எல்லா டெஸ்ட்டுமே இல்லையா? செகண்ட் ரவுண்டு போகும்போது இந்த ஈஸியான கொஷின்ஸ்லாம் இருக்கும். ஈஸியான கொஷின்ஸ் நான் சொல்றது மைண்ட்லேயே சால்வ் ஆகும், இல்லைனா ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் ரஃப் ஷீட்ல போட்டிங்கன்னா சால்வ் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான கொஷின்ஸ் உங்களுக்கு செகண்ட் ரவுண்டில் கிளியர் ஆகும், ஓகேவா? இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் செகண்ட் ரவுண்டில் சால்வ் பண்ண பார்க்கணும். அண்ட் ஈஸி கொஷின் மைண்டில் சால்வ் பண்ணுற கொஷின்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. ப்ராப்பராக நம்ம வீடியோஸ் பார்த்தவங்க யூடியூப்லேயும் சரி, இல்லை கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க, இவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கோர்ஸும் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க, சரியா? ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் செகண்ட் ரவுண்டில் முடிச்சிங்கனாலே ஆல்ரெடி ஒரு 30 கொஷின் நீங்கள் முடிச்சு வச்சிருந்தீங்கன்னா இதில் ஒரு 10 to 15 questions வரைக்கும் உங்களுக்கு கிளியர் ஆச்சுன்னா உங்களால் இதுலேயே 40 to 45 questions ரெண்டு ரவுண்ட்லேயே சால்வ் பண்ண முடியும். இன்னும் கூட அதிகமாக போகலாம், இல்லை இன்னும் கூட கம்மி கொஷின்ஸ் கூட நீங்கள் சால்வ் பண்ணலாம். அது வந்து பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகும். ஸோ இந்த தேர்ட் ரவுண்டு ஃபோர்த் ரவுண்ட் இதெல்லாமே இருக்குது பார்த்தீங்களா? இந்த தேர்ட் ரவுண்ட் ஃபோர்த் ரவுண்ட் எல்லாமே நான் என்னன்னு சொல்லுவேன்னா பேப்பர் ஒர்க் இருக்கிற மாதிரியான ரவுண்டு தான். இந்த தேர்ட் ரவுண்டில் என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் சால்வ் பண்ணுங்க அப்படின்னா இந்த கொஷின்லாம் தெரியும், ஆனால் இந்த கொஷினுக்குலாம் ஒரு 2-3 ஸ்டெப்பு போடுற மாதிரி இருக்கும், இல்லை ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுற மாதிரி கொஷின் இது, இல்லை கொஞ்சம் ஸ்டெப்ஸ் கட்டாயம் ஸ்டெப்ஸ் வரும் அப்படிங்கிற கொஷின், இல்லை 4 ஆப்ஷன் எடுத்து ட்ரை பண்ணுற மாதிரி கொஷின் இருக்கும். அந்த மாதிரி கொஷின்லாம் தேர்ட் ரவுண்ட் அண்ட் ஃபோர்த் ரவுண்டில் போங்க. இந்த மாதிரியே உங்களால் 75க்கு உங்களோட பெஸ்ட் அட்டம்ப்டை 60யோ இல்லை 65க்கோ கொடுக்க முடியும். தென் அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்களெல்லாம் திங்க் பண்ணாதீங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா 75க்கு 75 நான் ஸ்கோர் பண்ணிடணும், ஒரு மார்க் கூட விடக்கூடாது, அது பாசிபிள் இல்லை. ஓகே, ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா மார்க் டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ரியல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, கொடுக்கப்படுற டைம்ல மேக்ஸிமம் குட் அட்டம்ப்ட் நீங்கள் பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா நமக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்கு. ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் தப்பான ஆன்சர் பண்ணீங்கன்னா ஒரு மார்க் போகாது, உங்களுக்கு 1.33 மார்க்ஸ் போகும், சரியா? ஸோ அதை கவனமாக ஞாபகத்தில் வைங்க. ஒரு கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டால் கூட ஒரு மார்க் தான் போகும்.
ஆனால் நீங்கள் அட்டன் பண்ணி தப்பு பண்ணீங்கன்னா 1.33. So be careful. இந்த நெகட்டிவ் மார்க்ஸில் தெரியாத கொஷின்ஸ் எல்லாம் ஒமிட் பண்ணுறது நல்லது, அட்டன் பண்ணாமல் விடுறது நல்லது. சரியா? அண்ட் மேக்ஸிமம் இந்த first round, second round, third round, fourth ரவுண்ட்லாம் போகும்போது சில கொஷின் நம்ம மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். இது தெரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனால் இப்போ ஞாபகம் வரலையே. சயின்ஸ் கொஷினாக இருக்கலாம், மேக்ஸாக இருக்கலாம், ரீசனிங்காக இருக்கலாம். அந்த மாதிரி கொஷினை மார்க் அண்ட் ரிவ்யூ கொடுங்க. அந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் இருக்கு, நம்ம டெஸ்ட்லேயும் இருக்கும், எக்ஸாம்லேயும் இருக்கும். சரியா? ஏன்னா இது வந்து உங்களுக்கு செகண்ட் ரவுண்ட்லயோ இல்லை தேர்ட் ரவுண்ட்லயோ போகும்போது டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகும். அந்த கொஷினோட ஆன்சர் வந்து உங்களுக்கு இப்போ ஞாபகம் வரும் தேர்ட் ரவுண்ட் ஃபோர்த் ரவுண்ட் போகும்போது. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கான்னு சொல்லுங்க. எனக்குலாம் நடந்திருக்கு பர்சனலாக நிறைய தடவை. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டோ செகண்ட் ரவுண்டோ தேர்ட் ரவுண்டோ போகும்போது தெரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனால் இப்போ ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது அப்படின்ற கொஸ்டின் டக்குன்னு மார்க் அண்ட் ரிவ்யூ கொடுத்துருவேன். மார்க் அண்ட் ரிவ்யூ தான் கொடுத்துருவேன், ஆனால் ஆன்சர் பண்ண மாட்டேன். சரியா? ஜஸ்ட் மார்க் பண்ணி மட்டும் வச்சிருவேன். தென் அந்த மாதிரி ஃபைனல் ரவுண்டு போகிறதுக்குள்ள உங்களுக்கு அந்த கொஸ்டினோட ஆன்சர் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, இல்லை ஸ்டெப்ஸ் ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, அந்த மார்க் பண்ணியிருப்பீங்களா, அந்த கொஸ்டின் தனியாக ஒரு கலரில் ஹைலைட் ஆகும். அந்த கொஸ்டினை கிளிக் பண்ணி மேனுவலாக போய் ஆன்சர் பண்ணிருங்க. சரியா? தென் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. அப்புறம் சேவ் ஆகாமல் போயிடும் சில எக்ஸாம்ஸ்லாம். தென் டைமை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதாவது இந்த கொஸ்டின் ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு கிளியராக புரிஞ்சுது. சரியா? ஏன்னா அந்த கொஸ்டின் பெரிய கொஸ்டின் தான், அட்வான்ஸான கொஸ்டின் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படிங்கும் போது அந்த ஒரு கொஸ்டினை விடுறதுல எந்த தப்பும் இல்லை. சில நேரத்துல அதிக டைம் எடுக்கிற அந்த ஒரு கொஸ்டினை சால்வ் பண்ணி நிறைய பேர் மிச்சம் இருக்கிற 74 கொஸ்டினை கோட்டை விடுவாங்க. ஓகே, இதுவும் நிறைய நடந்திருக்கு. ஸோ ஒரு கொஸ்டினுக்கு டைம் எடுக்குது, ரொம்ப பெரிய கொஸ்டினா அதை விடுறதுனால உங்களோட செலெக்ஷன் பாசிபிலிட்டி அதிகமாக தான் ஆகும். சரியா? எல்லா கொஸ்டினும் நான் இந்த மாதிரி விட சொல்ல, ஏன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு 4-5 கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பாக ஹை லெவலாகவே இருக்கும். அந்த கொஸ்டின் விடுறது தான் ஸ்மார்ட்டுன்னு நான் சொல்லுவேன். சரியா? தென் இதை தான் நான் சொல்லுவேன், பெரிய பெரிய விஷயங்கள், அதாவது நடக்க முடியாத விஷயங்களெல்லாம் யோசிக்காதீங்க. 75க்கு 75லாம் ஸ்கோர் பண்ணணும்லாம் கிடையாது. மேக்ஸிமம் குட் அட்டம்ப்ட் கிவன் டைம்ல, இதுதான் ரொம்ப முக்கியம். And then first and second round key அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஈஸி கொஸ்டின், கடகடன் மைண்ட்லேயே அடிக்கிற கொஸ்டின், இல்லை பார்த்ததுமே சால்வ் ஆகிற தியரி கொஸ்டின்லேயே 75க்கு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா 35லேருந்து 40 மார்க் ஷுவராக இதுலேயே மாட்டோம். அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்டு டைம் கம்மியாகும், சரசரன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போவீங்க. ஆனால் அந்த ரெண்டு ரவுண்டில் நிறைய அட்டம்ப்ட், குட் அட்டம்ப்ட்டும் மாட்டோம். ஓகேவா? Try to ignore time consuming questions. அதை தான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இப்போ அதை படிக்கிறேன் பாயிண்ட் பை பாயிண்டா. ஃபர்ஸ்ட் செகண்ட் ரவுண்டில் டைம் கன்சியூமிங் கொஸ்டின்ஸ் வேண்டாம், லாஸ்ட்ல பார்த்துக்கோங்க. சரியா? தென் அனலைஸ் பண்றது ரொம்ப முக்கியம் மார்க் டெஸ்ட்டை. ஸோ மார்க் டெஸ்ட்லாம் முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறமா நீங்கள் ரிவ்யூ பண்ணலாம். உங்களோட மார்க் டெஸ்ட்டை ஒவ்வொரு கொஸ்டினாக நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணலாம். ரிவ்யூ பண்ணும்போது மார்க் கம்மியாக வந்தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்செட் ஆகாதீங்க. ஏன்னா இப்போ மார்க் டெஸ்ட் நீங்கள் போடுறீங்கன்னா நிறைய பேர் பிகினராக இருப்பாங்க. அதாவது ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்து மார்க் டெஸ்ட் போடுறவங்க ரொம்ப கம்மி. ரியாலிட்டி நான் சொல்கிறேன் பாருங்க. மார்க் டெஸ்ட்டுக்கு புதுசாக மார்க் டெஸ்ட் போடுறவங்க இல்லை புதுசாக எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகுறவங்க தான் இங்கே அதிகம். ஸோ கம்மியாக ஸ்கோர் பண்ணிட்டீங்களா தப்பு இல்லை. 75க்கு 40 தான் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்களா, அந்த 40 45ஆ மாறும், 45 50ஆ மாறும், 50 55ஆ மாறும், 55லேருந்து நீங்கள் 65க்கு கூட போகலாம். பேஷன்ஸ், பொறுமை ரொம்ப முக்கியம். எங்கே தப்பு பண்ணியிருக்கீங்கிறத அனலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அண்ட் அந்த பார்ட்டில் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அனலைஸ் பண்ணுறீங்க, சரியா? அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கும் போது இந்த ட்ரிக்னாமெட்ரி கொஸ்டின்லையா தப்பு பண்ணுறீங்க, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சரியா? அதே மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட் அண்ட் கன்க்ளூஷனாக தப்பு பண்ணுறீங்க, அதே மாதிரி சயின்ஸில் ஃபிசிக்ஸாக தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா எந்தெந்த சாப்டர் இல்லை எந்தெந்த சப்ஜெக்ட்ல நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத தனியாக ஒரு நோட் போடுங்க. ஓகே, தனியாக ஒரு பேப்பரில் நோட் பண்ணுங்க. நோட் பண்ணிட்டு அந்த சாப்டரை ஃபுல்லாக பார்த்துருக்கீங்களா, அந்த சாப்டரை டைப் வைஸ் பார்த்துருக்கீங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ட்ரிக்னாமெட்ரியே எடுத்துக்கிட்டேன்னா ட்ரிக்னாமெட்ரியில நீங்கள் 14 15 டைப்ஸாக கொஷின்ஸை பிரிக்கலாம், ரொம்ப ஹை லெவலாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் கொஷின் பண்ணிக்கணும், ட்ரிக்னாமெட்ரி பேசிக்காக பார்த்துருக்கீங்களா, இல்லை நிறைய டைப்பை விட்டுட்டீங்களா, இல்லை ஹை லெவல் கொஷினை விட்டுட்டீங்களா, இல்லை ட்ரிக்னாமெட்ரியே வராதுன்னு விட்டுட்டீங்களா, இதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அனலைஸ் பண்ணுறதுனால உங்களோட தப்பை நீங்கள் திருத்திக்கலாம், உங்களோட வீக்னஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். இது நிறைய பேர் பண்ணுறதே இல்லை. மார்க் டெஸ்ட்டுனாலே 10 டெஸ்ட்டு போட்டேன், 20 டெஸ்ட்டு போட்டேன், 30 டெஸ்ட்டு போட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை அனலைஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி வீக்னஸை ஸ்ட்ராங்காக மாற்றுறவங்க ரொம்ப கம்மி இருக்காங்க, பண்ணுறவங்களும் இருக்காங்க, கொஞ்சம் கம்மி தான். ஸோ இந்த 8 9 பாயிண்ட்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் then இதை லாஸ்ட்டாக வச்சுருக்கேன், லீஸ்ட்டாக நினைக்காதீங்க. கான்செப்ட் தான் கிங். இது கான்செப்சுவலாக படித்தவங்களுக்கு நல்லாவே புரியும். மேக்ஸும் கான்செப்சுவல் தான், ரீசனிங்கும் கான்செப்சுவல் தான், சயின்ஸும் கான்செப்சுவல். அதர் சப்ஜெக்ட்ஸ்லாம் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, ஜிகேலாம் படிச்சிட்டிங்கன்னா போதும், அதுலலாம் பெரிய பெரிய கான்செப்ட்ஸ் இல்லை. ஸோ கான்செப்சுவல் அப்ரோச் என்றைக்குமே கிங். அதிக ஃபார்முலாஸ் இல்லாமல் மினிமம் ஃபார்முலாஸோட போங்க எக்ஸாமுக்கு, ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்ஸில் எந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, அதாவது நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது இதெல்லாம் ஆமாம் ப்ரோ நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, தென் நீங்கள் இன்னும் ஏதாவது டிப்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லணும், இன்னும் இந்த பாயிண்ட் நீங்கள் ஆட் பண்ணுங்க ப்ரோ, இதுவும் நடந்திருக்கு, இதனால என்னோட மார்க் டெஸ்ட் ஸ்கோர் நல்லா பூஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோல இவ்வளோதான். அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.